என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் இன்று உன்னுடைய ஜாதகத்தினை கணித்து கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் சில நாட்களாக நடக்கின்ற விஷயங்கள் உன் மனதிற்குள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் உன்னை முடக்கி வைத்திருப்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிட்டது. நீ எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் 1000 தடங்கல்கள் வருகிறது. புதிதாக எதையாவது ஒன்றை செய்தாலும் அதிலும் கஷ்டங்கள் உன்னை வாட்டி எடுக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் என் பிள்ளைக்கு நம்முடைய ஜாதகத்தில் ஏதேனும் இருக்குமோ என்றும் நமக்கு இப்பொழுது நேரம் சரியில்லையோ என்றும் சந்தேகம் வந்துவிட்டதல்லவா? அதனால் என்னுடைய குழந்தை தன்னுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்று கிளம்பி விட்டாய். உன் அப்பன் அதை உணர்ந்து விட்ட காரணத்தினால்தான் இப்பொழுது நானே உன் ஜாதகத்தினை கணித்து சொல்லிவிட வேண்டும், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை குறைகளையும் தீர்த்துவிட வேண்டும் என்றுதான் உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கருப்பண்ணசாமி என்னால் உன்னை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியுமல்லவா? உன் மீது அதிகமான அக்கறை கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது நீ மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். அதை உடனே தெளிவுபடுத்த வேண்டியது உன் அப்பனின் கடமை அல்லவா? என் தங்கமே, அதற்காகத்தான் அப்பன் இப்பொழுது உன்னை காண்பதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் என் செல்ல குழந்தையே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த karuppan உனக்காக வந்திருக்கிறேன். எனக்கென்று எத்தனையோ வேலைகள் எல்லாம் இருக்கும் பொழுது என் செல்ல குழந்தைக்கு ஒரு நல்ல மன தெளிவை கொடுத்துவிட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் உன்னை தேடி நானாகவே வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ என்னை தேடிக்கொண்டிருப்பாய் அல்லவா? இன்று எப்படியாவது நம் அப்பனிடத்திலிருந்து நம் மனதில் இருக்கின்ற கலக்கத்திற்கும் நம் பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக நம் அப்பன்தான் நல்ல தீர்வு கொடுப்பார் என்று எண்ணி எனக்காக நீ காத்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, நீ காத்து கொண்டிருப்பதில் நிச்சயமாக அர்த்தம் இருக்கிறது. அதனால்தான் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த karuppan நானே ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய ஜாதகம் என்னுடைய கையில் இருக்கின்றது. உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் கணித்து விட்டுதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் அப்பன் தெரிந்து வைத்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கத்தான் போகிறது. அதை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க பிள்ளைக்கு இந்த karuppan அறிவுறுத்துவதெல்லாம் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள். இப்பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? நமக்கு மட்டும்தான் வாழ்க்கை இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, என்னாலும் நம் வாழ்க்கையில் மட்டும் நமக்கு எதுவுமே சரியாக நடக்கவில்லை, எப்பொழுதும் நம்மை சுற்றி பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிரச்சனை முடிந்து விட்டது என்றால் திரும்பி பார்ப்பதற்குள் இன்னொரு பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் யார் மூலமாக எப்படி வருகிறது என்றே தெரியவில்லை. எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் ஆரம்பத்திலேயே யாராவது ஒருவர் வந்து எதிர்மறையாக பேசி அதற்கு முட்டுக்கட்டையாக நின்று விடுகிறார்கள். நிம்மதியாக சாப்பிடவும் முடியாமல், நிம்மதியாக தூங்கவும் முடியாமல், எந்த வேலையையும் முழு மனதோடு திருப்தியாக செய்ய முடியாமல் நீ குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இப்பொழுது நீ வாழ்கின்ற வாழ்க்கை ஏதோ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தினால் ஒரு பிடிப்பே இல்லாமல் இருக்கிறது அல்லவா? நமக்கென்று ஆறுதலுக்கு யாரும் கிடையாது, ஏனோ தானோ என்று வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இந்த அளவிற்கு நீ அதிகமான கஷ்டங்கள் பட்டு மனவேதனைகள் இருக்கிறது என்றால் இதுவெல்லாம் நன்மைக்குத்தான். ஏனென்றால் நம் வாழ்க்கை நமக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறது? விடிவு காலம் ஒன்று மட்டும் இதுவரை பிறக்கவில்லையே என்று என் பிள்ளை நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய மனதில் இத்தனை எண்ணங்கள் ஓடும் பொழுது உன்னுடைய ஜாதகத்திலும் இதுதான் இருக்குமோ என்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? அதை உன் அப்பன் உனக்கு இப்பொழுதே தெளிவுபடுத்தி விடுகிறேன். இதை நீ தெளிவாக கேட்டுக்கொள். உன்னுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறது என்பதை அப்படியே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, நான் எந்த ஒரு விஷயத்தையும் கூட்டியோ எந்த ஒரு விஷயத்தையும் குறைத்தோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. உன் ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன்னுடைய ஜாதகம் நிச்சயமாக ராஜயோக ஜாதகம்தான். என் குழந்தையின் வாழ்க்கையில் முதலில் சோதனைகள் அதிகமாக சந்தித்து பிற்பாதியில்தான் நல்ல நிலையில் இருக்கப் போகின்றாய். இன்று உனக்கு இருப்பது போன்ற கஷ்டங்கள் நாளையே நல்லபடியாக மாறிவிடும். என் செல்லமே, உன்னுடைய ராசியானது உச்சத்தை தொடுகின்ற ராசி. வாழ்க்கையில் எல்லோருக்குமே நல்லது நடக்க வேண்டுமென்றால் அந்த ராசி அதிபதி உச்சத்தை தொட வேண்டும். நீ நன்றாக சிந்தித்து பார்த்தால் உனக்கே அது தெரியும். இதுவரை உன் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாகத்தான் இருந்தது. நீ செய்யும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்தது. இந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ இப்பொழுது நல்ல நிலைக்கு வந்திருக்கிறாய். இந்த கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி நீ எப்பொழுது நல்ல நிலைக்கு வருகின்றாயோ அன்று வெற்றியானது உன் கையில் இருக்கும். என் தங்கமே, உன்னை பற்றி உனக்கே சில விஷயங்கள் நன்றாக புரிந்து இருக்கும். அதை நீ ஜாதகத்தை பார்த்துதான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஏற்கனவே ஒரு கனவு கண்டு வைத்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இலக்கு எதுவென்று நீ ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய லட்சியத்தை ஏற்கனவே நீ உருவாக்கி விட்டாய். என் தங்கமே, இந்த ஒரு சூழ்நிலையில் மட்டும் நீ ஒருபோதும் ஜாதகம் பார்க்கக்கூடாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய லட்சியத்தை நீ உருவாக்கி வைத்துவிட்ட பிறகு நீ ஜாதகத்தை பார்த்து உனக்கு நேரம் சரியில்லை என்று ஒரு வார்த்தையில் யாரேனும் சொல்லிவிட்டால் என் பிள்ளை வெற்றியை தொடுகின்ற நேரத்தில் கூட அந்த வார்த்தையை கேட்டு பின்வாங்கி விடுவாய். அங்கே வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கும் போது நீயோ இந்த ஒரு வார்த்தையினால் பின்வாங்கி வந்து விடுவாயானால் ஜாதகம் எந்த நேரத்தில் பார்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில்தான் நீ பார்க்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ உனக்கான இலக்கை நிர்ணயித்து விட்டு இது வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்று நீ ஜாதகத்தை போய் பார்க்கக்கூடாது. உனக்கான வெற்றியை உறுதி செய்வது நீ மட்டும்தான் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ வெற்றியை பெற்ற பிறகு அந்த ஜாதகத்தில் உன்னுடைய செயல்கள் எல்லாம் நிச்சயமாக மாற்றத்தை பெறும். இதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இது உன் வாழ்க்கையில் இது உனக்காக மட்டுமே இந்த karuppan உன் கைகளில் கொடுத்த அழகான வாழ்க்கை. இதுவரை நடந்ததையெல்லாம் என் பிள்ளை மறக்க வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. நடப்பது எல்லாம் உனக்கு மட்டும்தான் நடக்கிறது என்று நினைக்காதே. உன்னை விட எத்தனையோ பேர் அதிகமான பிரச்சனையில் இருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கதைகளை எல்லாம் நீ கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லை என்று நினைத்து நீ உன்னுடைய மனதினை நீயாகவே தேற்றிக்கொள்வாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கிறது என் பிள்ளையே. அதனால் நீ உன்னுடைய வாழ்க்கை மட்டும்தான் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறது என்று நினைத்து வேதனைப்படுவதை விடு. நாம் இந்த நிலையிலாவது நன்றாக இருக்கிறோம் என்று மட்டும் உன்னுடைய மனதில் நல்ல எண்ணத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய எண்ணங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் செயலாக மாறினால் அது உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உச்சத்தில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல எண்ணங்கள் மட்டுமே எப்போதும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் ஒருபோதும் உன் மனதிற்குள் வந்துவிடக்கூடாது.
உன்னுடைய செயல்களில் நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும். யாரும் உனக்கு ஒருபோதும் எந்த ஒரு அறிவுரைகளையும் சொல்லுகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை இருந்துவிடக்கூடாது. ஏன் நீ இதை செய்கிறாய் என்றும் யாரும் உன்னிடத்தில் கேட்கின்ற அளவிற்கு நீ நடந்து கொள்ளக்கூடாது. இந்த வாழ்க்கை உன்னுடைய ஜாதகத்தில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் அத்தனை தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். உன்னுடைய வெற்றி உனக்காகவே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு காத்து கொண்டிருக்கிறது. அதை என் பிள்ளையே நீ பத்திரமாக உன் கைகளில் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை எதை நினைத்தும் பின்வாங்கி விடாதே. உனக்கு வாக்கு கொடுத்திருப்பது இந்த கருப்பண்ணசாமி என்பதை மறந்து விடாதே. இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய காரியத்தில் ஒருபோதும் நீ பின்வாங்கி விடாதே. வெற்றியினை உனக்கு இந்த karuppan நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உறக்கத்தில் கேட்டாலும் நீ உன்னுடைய ஜாதகத்தை ஒருபோதும் பழி சொல்லக்கூடாது. உனக்கு நல்ல நேரம் என்பதை கணித்தது இந்த karuppan என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ பெற்றுவிட்டால் போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.